வணக்கம். VA business channel நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆனவர் 11ல் இருக்காருங்க. அதாவது 6ஆம் ஆதியும் 1ஆம் ஆதியும் 11ல் இருக்காருங்க. அப்போது நல்ல யோகத்தை தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்க உங்களுக்கு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வீரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து அதாவது இது பார்த்தீங்கன்னா அதாவது புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் ஏஜென்சியில் இருக்கவங்க, இந்த போலீஸ்காரனுடைய இது அந்த மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சத்துருக்களுடைய வந்து தாக்கங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து வெற்றி அடைவீங்க. ஏன்னா உங்களுடைய அமைப்பு அதை மாதிரியான அமைப்பாக அமையும். மேலும் வந்து இந்த பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையும். நல்ல ஒரு கிரியேட்டிவ்னுடைய தாட் ப்ராசஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா 11ல் வந்து செவ்வாய் உக்காந்தாருன்னு சொன்னால் உங்களுடைய பாட்டனாருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மேலும் அவருக்கே உடம்பு சரியில்லாம போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் அந்த டைமில் நீங்கள் அதை வந்து எப்படின்னு பார்த்துக்கணுங்க. மேலும் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நின்று சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. இந்த அதுக்கான அமைப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைக்கும். மேலும் வந்து புதிய வீடுகள் வந்து வெளியூரில் வாங்கணும்னு சொல்லி யோசிப்பீங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அதாவது எங்கே இருக்கோ அது பக்கத்தில் வீடு வாங்கணும்னு சொல்லி யோசிப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும், மேலும் ஃபாரின்லேயே வந்து வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அமையும் உங்களுக்கு. மேலும் வந்து கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் சில நேரங்களில் ஏற்பட்டாலும் சுமூகமான முடிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கேற்ற ஜாதகங்கள், அதற்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பெரியவங்களுடைய சொத்துக்கள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் வந்து இந்த லிட்டிகேஷன், இந்த கேஸு இதெல்லாம் இருக்குன்னா இந்த காலத்தில் வந்து உக்காந்து பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக அந்த டைமில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சில நேரங்களில் சிலருக்கு வந்து கவனக்குறைவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் ஆதியும் 8ல் உட்காந்து குருவனுடைய பார்வை 8ல் போயிடுச்சு 2ஆம் ஆதியும்ன்றதுனால குடும்பத்தில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வார்த்தைகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பிளட்டுனுடைய பிரச்சனைகள் இருக்கோ அதை இந்த காலகட்டங்களில் சிலருக்கு இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல அதாவது முன்னாடியே ப்ரிகாஷனரியாக ஆக்டிவிட்டி எடுத்து தான் கொஞ்சம் நல்லதாக இருக்கும்ன்றது. ஏன்னா ஜாதகத்தினுடைய பிரகாரம் சொல்கிறோம் நாங்கள். மேலும் வந்து புத ஆதித்ய யோகம் பார்த்தீங்கன்னா புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10லேயே உட்காந்து புத ஆதித்யன் 10லேயே உட்காந்துருக்காருங்க. நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா புத்திரன் உங்களுடைய குழந்தைகளுக்கான நல்ல யோகம் தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து பேச்சில் இருக்க சம்மந்தப்பட்டவங்க யாரெல்லாம் வந்து எழுத்தாளர்களோ, யாரெல்லாம் வந்து ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன்ஸுக்கும் அது உங்களுடைய குழந்தைகள் வந்து மேலே வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கும் நல்ல காலகட்டமாக அமையும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குல தெய்வ வழிபாடு ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து உங்களுக்கு அதீதமான தன்னம்பிக்கை ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாயும் சரி உங்களுக்கு புதனும் சரி நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த அதீதமான ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாதங்களில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதுக்கு நீங்கள் வந்து ப்ரிகாஷனரியாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது உங்களுடைய கடமையாகிறது. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்டு நிறுவனங்களில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ், நியூ ப்ராஜெக்ட்ஸு, ஒரு நியூ ஃபண்டிங்ஸு இதை மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபேஷன் டிசைன்ஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் ட்ரேடிங்கில் வந்து இருக்கீங்களோ, இந்த பிஸ்னஸ் வந்து கிளாத் பிஸ்னஸ் ட்ரேடிங்கில் இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து இந்த அக்கௌண்டிங் சிஸ்டமில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நல்ல லாபகரமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். யாரெல்லாம் வந்து வெயிட் பண்ணுற, அதாவது சில ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா உங்களுடைய தந்தையினுடைய பிஸ்னஸ் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து அண்ணா தம்பி எல்லாம் பிஸ்னஸ் செஞ்சு சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரியவங்களுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் உங்களுடைய பெரியவங்களுடைய அண்ணா அக்கா அவங்களுடைய வந்து சப்போர்ட்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் இளைய சகோதரர்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நல்ல பலன்களே தரக்கூடியதாக இந்த மாதம் அமையும். மேலும் வந்து குருவானவர் 9ல் உட்காந்துருக்கிறதுனால 5ஆம் ஆதியும் 2ஆம் ஆதியும் 8ல் இருக்கிறதுனால சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், குளத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து குழந்தைகளினுடைய உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், குடும்பத்தில் வந்து உங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், ப்ராப்பர்ட்டியினுடைய தகராறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் வந்து புதுசாக போய் கடன் வாங்குறதுக்காக ஒரு பிரயத்தனமும் செய்ய முற்படுவீர்கள். இதெல்லாம் கொஞ்சம் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து தொடர்போடு இருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். மேலும் வந்து நல்ல ஒரு ஆயுளை பெறக்கூடிய, யாரெல்லாம் வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் மாற்றங்கள் ஏறும். ஏன்னா குருவனுடைய பார்வை என்ன 8ல் இருந்தால் கூட கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் அவர் வந்து கெடுத்துட மாட்டார் ஆக்சுவலாக. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுக்கறதுக்கு உண்டு. மேலும் சுக்கிரனன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9லேயே உட்காண்டிருக்கார். மேலும் வந்து அவரே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் ஆதியும் மற்றும் 12ஆம் ஆதியும் 9ல் உட்காண்டிருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு க்ரியேட்டிவாக யோசிப்பீங்க. இனிமையான ஒரு அதாவது எப்படி இனிமையான ஒரு செலவு பொழுதுபோக்காக ஒரு கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். மேலும் வந்து திருமண வந்து நிகழ்வுகளில் வந்து நீங்கள் வந்து பங்கேற்க கண்டிப்பாக முற்படுவீர்கள். மேலும் யாரெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு மற்றும் அப்புறமா வந்து இந்த பிஸ்னஸ்லாம் பார்க்குறாங்க, பியூட்டி பிஸ்னஸ், பியூட்டி பார்லர் மற்றும் பியூட்டி அலைடு ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ட்ராவல் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஏற்படும். மற்றும் பேச்சில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படும், பேச்சில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உண்டு. அதற்கேற்ற பலன்களை நீங்கள் வந்து பார்த்து பேசணுங்க. எந்த இடத்துல எப்படி பேசணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். மேலும் வந்து நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தந்தையினுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அமைச்சு கொடுக்க மாதிரி அமையும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக, ஏன்னா வந்து அவரே வந்து 4ஆம் ஆதியும் 3ஆம் ஆதியும் 5ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மகான்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசம் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பதவி முயற்சிகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பிரச்சனையோடு சேர்ந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். கட்டுமானத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து வீடுகள் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பாரம்பரியத்தினுடைய வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏதாவது ஒரு பூர்வீகத்தினுடைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். மேலும் தத்துவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபிலாசபி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள் இதை மாதிரி விஷயங்கள்லாம் கற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வந்து வேதங்கள் கற்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படும். தொழிலுக்கான பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதம் வந்து ஓவராலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலினுடைய இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஏன்னா வந்து யாருக்கெல்லாம் வந்து தொழிலினுடைய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய காலதசைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய தொழில்கள் அமையும். மேலும் வந்து விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து ஒரு 16லேருந்து ஒரு 35 வயசு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். மேலும் வந்து அவர் வந்து கேதுவானவர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுலேருந்து 59 வயசு, அந்த 50லேருந்து ஒரு 57 59 ஆமாம் டிபெண்ட்ஸ் ஆன் அந்த 2 வருஷம் அப்படி இப்படின்னு இருக்கும். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் வந்து அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதனுடைய பார்வை, அஷ்டமாதிபதியினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு 15 18 19 வயசில் வரும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து லாபத்தோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முதல் ஒரு புதனுடைய பார்வைகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா கொஞ்சம் அப்படியே தடுமாற்றங்கள் இருக்கும். அதனால் அவங்க அப்பாவுக்கு தான் பிரச்சனையாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் உடல்நிலை பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து யாரை வந்து பார்த்து அணுகணுமோ அதற்கேற்ற மாதிரி மூமெண்ட் பண்ணி பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய குலதெய்வங்களை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார்கள். 12 ராசிகளுக்கான பலன்கள் இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.